வணக்கம் மக்களே.
காலையிலே தூங்க விடாம ஆகிட்டாப்பா.
தூங்க விடாமலாம் கூட்டிகிட்டு வரல. நம்ம வந்து இன்றைக்கி வந்து இறால் வாங்க வந்திருக்கோம். எங்கே வந்திருக்கோம்னா திரேஸ்புரத்தில். இது எந்த ஏரியா?
முட்டை கோபுரம்.
மொட்டை கோபுரத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். நம்ம காலையில் 5 மணிக்கெலாம் வரலங்க, 7:15க்கு மேலே தாங்க வந்தோம். வந்தோடனே டீ விற்றுட்டு இருந்தாங்க. டீ சமோசா சூப்பராக இருந்துச்சுங்க. அக்கா, தம்பி, அண்ணா, நான் எல்லாருமே டீ குடித்தோம். நான் வந்து சமோசா தான் சாப்பிட்டேன். அப்படியே நேராக உள்ளே போயிட்டு சரி மீன் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தா இறால் மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது ஏலம் விடும்போது வரணும், ஏலம்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கும்போது வந்தால் வேறு இறால் மட்டும்தான் கிடைக்கும். சரி அதுவாது கிடச்சிதே அப்படின்னு சொல்லிட்டு இறால் வந்து நம்மளுக்கு ஒரு 1 kg வாங்கிட்டு அப்படியே பின்னாடி வந்து பீச் இருந்துச்சுங்க. திரேஸ்புரம் வந்துட்டு பீச் பார்க்கலன்னா எப்படி? அதுவும் நான் சும்மா இருப்பேனா? எனக்கு சும்மாவே பீச்சுனா ரொம்பவே பிடிக்கும். பீச்சில் போய் ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஃபேமிலியாக செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம வாங்கின 1 kg இறாலை பாருங்கள். 1 kg இவ்வளோ இருக்குதுங்க. அதுவும் ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கும் இறால் மீன்லாம் வாங்கணுன்னா காலைல 5 மணிக்கே வந்து ஏலம் விடுவாங்களாம் திரேஸ்புரத்தில் முட்டை கோபுரம்னு ஒரு ஏரியாவில். நீங்கள் போய் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. காலையில் வியூ ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. அந்த சூரிய உதயம், அது பக்கத்தில் கடல், அதில் அவ்வளோ போட்லாம் நிப்பாட்டியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கும். அங்கே கூட கொஞ்சம் நேரம் இருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. காற்று அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இவர் தான் டியூட்டியில் புலியாச்சே, அதனால் கிளம்பு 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 அப்படின்ட்டாரு. டியூட்டிக்கு கரெக்டாக டைமுக்கு போகணுன்னு நினைக்கிறவர் என் வீட்டுக்காரரு. அப்புறம் அக்கா தம்பி 2 பேரும் ரொம்ப சின்சியாரிட்டியாக ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு கிடந்தேன். சரி வாங்குங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.